Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு மகேந்திரா ஜியோ மினி டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கும் அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வண்டியோட டீட்டெயில் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். Mahindra Jio 225 தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2022ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 2023இல் தான் பண்ணியிருக்கிறாங்க. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 20 ஹெச்பி உள்ள மினி டிராக்டர் செக்மெண்ட் தாங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடிக்குன்னா 900 மணி நேரம் வண்டி ஓடிக்குதுங்க. வண்டி வந்து டூ வீல் டிரைவ் ஆப்ஷனில் மினி டிராக்டர் தாங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடுதுங்க, ஆயில் பிரேக் இருக்குதுங்க. வண்டி கூட டாப் கொடுக்குறாங்க, டெய்லர் மாட்டக்கூடிய பெட்டும் கொடுத்துட்றாங்க, பம்பரும் வந்துடுதுங்க வண்டி கூட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில். வண்டி மிக தெளிவாக இருக்குதுங்க, ரொம்ப குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. நீங்கள் எடுத்தால் நீங்கள் ஃபீல்டில் கூட ஓட்டுற மாதிரி தான் வண்டி இருக்குதுங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 80% இருக்குதுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா 80% இருக்குதுங்க. ரெண்டுமே சேமாக தாங்க இருக்குது. வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மதுரை அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 3,60,000 ரூபா கேட்குறாங்க. 3,60,000 ரூபா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட்டு கம்மி பண்ணி தரதா சொல்லிக்கிறாங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவங்க டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு நீங்கள் ரேட்டு பேசி எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட விவசாய கருவிகள் ஏதாவது விற்பனை பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. நீங்கள் என்னை டேரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துடலாம் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.